வணக்கம். நேற்று எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவில் பேசின அந்த பேச்சு ஒன்று பயங்கர வைரல் ஆகிட்டே இருக்குது. என்ன இது, தொண்டர்களை ஏமாத்துறாரு, வந்திருக்கிற நிர்வாகிகளை ஏமாத்துற மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து திமுக திமுக கூட்டணிகள் வந்து ஒரு இரநூறு தொகுதிகளை வெற்றி பெறும், இரநூறு தொகுதிகளை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கிற மாவட்ட செயலர்களுக்கெல்லாம் அழுத்தம் கொடுக்குறாரு. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு பத்து தொகுதியை அப்படி எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டு இரநூத்தி பத்து தொகுதிகளில் வந்து அதிமுக ஜெயிக்கும்பா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். ஜெயிக்கிறதுக்கான காரணம் இருக்கணும்ல, ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இரநூறு தொகுதி ஜெயிக்கிறாரு, ஜெயிப்போம், திமுக திமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு பத்தை போட்டு சொல்லுவோம், என்னப்பா அது உண்மையான பொய்யா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஒரு புள்ளி விவர கணக்கெல்லாம் சொல்கிறார். அதுதான் வந்து சந்தேகத்தை கிளப்புது. இவர் சொல்கிற புள்ளி விவர கணக்குகள் படி பார்த்தோம்னா நம்பிக்கையே வரமாட்டேங்குது எடப்பாடி பழனிசாமி மேலே அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா நாடாளுமன்ற கணக்கு வேறு, நாடாளுமன்றத்துக்காக மக்கள் வந்து பிரதமர் யார் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. அப்போ நாடாளுமன்றத்தில் வந்து தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக தேமுதிக இவங்க தான் கூட்டணியில் இருந்தாங்க, மற்றபடி பெருசாக யாருமே இல்லை, எஸ்டிபிஐ இருந்தது. நம்ம சட்டமன்ற தேர்தல் கணக்கு வேறு, மக்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே முதலமைச்சர் வேட்பாளராக நின்று தோல்வி கொடுத்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவித்த பிறகு தோல்வி தான். அது முதலமைச்சராக வந்து அவர் இருந்த காலகட்டம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அது மற்றபடி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, எம்எல்ஏக்களால் கூவத்தூரில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. சரி, இதில் வந்து இவர் வந்து கணக்கு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கணக்காக சொல்கிறாரு. எழுபத்தஞ்சு தொகுதியில் இந்த சைடு வெற்றி பெறுவோம், எண்பத்தி நாலு தொகுதியில் அந்த சைடு வெற்றி பெறுவோம், ரெண்டையும் கூட்டி பார்த்தா இரநூத்தி பத்து தொகுதி வருது. ரொம்ப சிம்பிளாக எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கை சொல்லிடுறாரு. நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, எப்படி வந்து இரநூத்தி பத்து தொகுதியில் ஜெயிப்பீங்க? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்தோம் அப்படின்னு சொல்கிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு தொகுதிகளில் தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோத்தோம். நாற்பத்தி மூணு தொகுதியில் தோத்தீங்கல்ல, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒபிஎஸ் உங்கள் கூட இருந்தார். சரி, தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு ஓட்டு வாங்க முடிஞ்சுது. ஆனாலும் உங்கள் ஓட்டை யார் பிரித்தது? டிடிவி தினகரன் தான் பிரித்தார். அப்போ ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம் தோ தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் திமுக மட்டும் இல்லை, டிடிவி தினகரனும் ஒரு காரணம். அப்போ என்ன செய்யணும்? டிடிவி தினகரன் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு தொகுதிகளில் வந்து வெற்றி வாய்ப்பை, அதிமுகவோட வெற்றி வாய்ப்பை பிரித்தார். இப்போ வந்து அவர் எங்கே இருக்கிறாரு? பாஜக கூட்டணியில் இருக்கிறாரா? நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் இருந்தார். நாடாளுமன்ற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பாஜகக்குள்ள கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க, என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க, ஒபிஎஸ் இருந்தார், டிடிவி தினகரன் இருந்தாங்க. இப்போ அவங்க இருக்கிறாங்களா? அந்த கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்களா? எப்படி அந்த ஓட்டு சதவீதத்தை அதிமுக பாஜக அப்படிங்கிற ஒரு கூட்டணியை மட்டும் வச்சு, அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வச்சிருந்த கூட்டணி வாங்கின ஓட்டு வங்கி எல்லாம் சேர்த்து நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட முடியும். இப்போ அதிமுக பிஜேபி ரெண்டு பேருமே சேர்ந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு பெர்சன்ட் வாக்குகள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுவே தப்பு தான். இது இது எப்படி வந்து லாஜிக்காக வந்து இது பண்ணும்? அப்போ ஒபிஎஸ் வாங்கின ஓட்டு என்னாச்சு? தே டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டு என்னாச்சு? அப்போ கூட்டணிக்குள்ளே தேமுதிக இருந்து அவங்க வாங்கின ஓட்டு என்னாச்சு?
அப்படின்லாம் கேட்பாங்கல்ல, எல்லாருமே கேட்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சுலபத்தில் இந்த கூட்டணி கணக்கெல்லாம் வச்சு நம்ம வந்து தேர்தலில் வந்து இரநூத்தி பத்து தொகுதியை ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியாது. ஜெயிக்க முடியாதுங்க. தாவேகான்னு ஒரு கட்சி அப்போ இல்லை, இருந்துச்சு, ஆனால் தேர்தலில் போட்டி போடலை. இப்போ தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுது. அது மக்கள்கிட்ட வந்து ஒரு எழுச்சியை கொடுக்குது. மக்கள் மத்தியில் அது ஒரு செல்வாக்காக இருக்கிற ஒரு கட்சி. அவர் விஜயே என்ன சொல்கிறாரு, எங்களுக்கும் திமுகவுக்கும் தாங்க போட்டி, அதிமுகவும் எங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. அதிமுக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, அதிமுக உட்கட்சி பிரச்சனையில் அப்படியே நாலு அஞ்சா பத்தா பிரிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. எம்ஜிஆர் அவர் அவர் கையில் எடுத்துக்கிட்டு எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போங்கிறாரு. இங்கே எம்ஜிஆருங்கிறாங்க, ஜெ அம்மா ஆட்சிங்கிறாங்க. ரெண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி பேரை சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அப்படிங்கிற பேச்செல்லாம் இப்போல்லாம் இல்லை இவங்கள்ட்ட எல்லாம் எல்லாமே மறைஞ்சு போச்சு. புரட்சி தமிழர் தான் இப்போல்லாம் அந்த மாதிரி போயிட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற அந்த கால்குலேஷன் கணக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது எதையுமே நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு கால்குலேஷன் சொல்கிறாரு. நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு அப்படிங்கிற ஒரு சதவீதம் வந்து அந்த சதவீதத்தில் ஒபிஎஸ் வாங்கினா ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக வாங்கின ஓட்டு வங்கி இருக்குது, டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டு வங்கி இருக்குது, இப்படி நிறைய ஓட்டுகள் இருக்குப்பா. அது எஸ்டிபிஐ வாங்க இது கூட கூட்டணி வச்சுருந்தாரு இல்லை அதிமுகவில், இப்போ அதிமுகவில் எஸ்டிபிஐ இல்லையே. இப்படி பல கட்டமான ஒரு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ரொம்பவும் எதிர்பார்த்த ஒரு விஷயம், இவங்களுடைய ஓட்டு சதவீதத்தெல்லாம் ஒபிஎஸ் டிடிவி தினகரன் ஓட்டு சதவீதத்தெல்லாம் சேர்த்து அவர் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம்னு இரநூத்தி பத்து தொகுதியை வந்து பேசுகிறாரு. ஆனால் இணைப்பு, ஒருங்கிணைப்பு, சமரசம் இந்த வார்த்தைகள்லாம் வந்து அவங்க பயன்படுத்தவே இல்லை. அந்த கட்சியில் பேசினவங்க யாருமே இந்த வார்த்தைகளை பற்றியே பேசலை. துரோகிகள், அரசியல் புரோக்கர்கள், உறவாடி கெடுப்பார்கள், சி வி சண்முகம் மாதிரி எல்லாருமே பேசினாங்க. துரோகி துரோகின்னு பேசினாங்க. யார் துரோகி? எடப்பாடி பழனிசாமியை தான் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா வேறு வழியே கிடையாது. துரோகிங்கிறாங்க, புரோக்கர், புரோக்கர்னா யார் புரோக்கரு தெரியல, உறவாடி கெடுக்கிறாங்கன்னா பாஜக சொல்கிறாங்களா? இப்படி தான் எல்லாருமே பேசினாங்க. எல்லாருமே என்னவோ நல்ல உத்தமர் மாதிரி அப்படியே எல்லாருமே எல்லாரும் எப்படி எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். இவங்க சொல்கிற கணக்கெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இவங்க சொல்கிறது அதிமுக பாஜக கூட்டணியில் ஒபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் இருந்து தேமுதிக இவங்கெல்லாம் இருந்தபோது வாங்கின ஓட்டு சதவீதம் பாஜக கூட இருந்த அந்த ஓட்டு சதவீதத்தை வச்சு இவர் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியுது. மற்றபடி வந்து இவங்க தனிப்பட்ட முறையில் எங்களால் வந்து இவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்க முடியும், இவ்வளோ வாக்கு சதவீதம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து தவறான கணக்கு. இந்த இரநூத்தி பத்து தொகுதி அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு தவறான முன் உதாரணம். எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அதிமுக காரங்களே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. சரி, எங்கள் ஆட்சியில் வந்து ஒன்றுமே நடக்கலைங்க, நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூய்மையான ஒரு ஆட்சியை கொடுத்தோம், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆட்சியை கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவர் ஆட்சியிலேயே ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. முத வந்து தினகரன் எம்எல்ஏக்கள், ஆதரவு எம்எல்ஏக்கள் ஒரு பதினோ பேரை வந்து நீக்கம் பண்ணார். பத்திரிகையாளர்கள், சமூக சேவைப்பாளர்கள், எதிர்கட்சியினர் மீதெல்லாம் அவதூறு வழக்குகள்லாம் நிறைய போட்டார். விவசாயிகள் மீது வந்து அடக்குமுறை பண்ணார். கொடநாடு கொலை கொள்ளை நடந்துச்சு. போலீஸ் அதிகாரி விஷ்ணுபிரியா தற்கொலை, கனிம வள கொள்ளை, அப்புறமா புயல், கஜா ஓங்கி புயல் அப்படின்னு சொல்லிட்டு புயல்லாம் வந்துச்சு. அந்த புயல் சமயத்தில் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் ஆதரவுமே கொடுக்கல. மெத்தனை போக்கிட்டு தான் கடைபிடித்தார். அப்புறமா இவங்க வந்து கூவத்தூரில் அடித்த கொள்ளை, கொரோனா, அப்புறம் ஒரு காலகட்டத்தில் கொரோனா வந்துச்சு. அந்த கொரோனா பேரிடரில் பார்த்திங்கன்னா அதை வாங்கின ஜாமான்கள் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே கொள்ளை அடித்தாங்க. மக்கள் வந்து இங்கே கொத்து கொத்தாக செத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கொள்ளையடிக்கிறதுல மட்டும்தான் கவனமாக இருந்தாங்க. நம்மளை வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும், இந்த சேஃப்டியோடு சேர்ந்து நம்ம கொள்ளையடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கொள்ளையடித்தாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா சாத்தான் குளத்தில் தந்தை மகன் லாக்அப் டெத்து, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு, அப்புறமா கல்லூரி மாணவிகளை வந்து தவறான வழி நடத்தின பேராசிரியர் நிர்மலா தேவி விவகாரம், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் சுவாதி கொலை, அதிமுக பேனர் மரணங்கள், பேனரில் வந்து அப்படியே அடித்து உளுந்து ஒரு பொண்ணு வண்டியில் போயிட்டு இருந்த பொண்ணு ஒன்று இறந்து போச்சு. அப்புறமா ஜல்லிக்கட்டு தடை போராட்டம், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள்னு எத்தனையோ கொடுமையெல்லாம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து இது மறைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி மக்கள் இதெல்லாம் மறந்துடுவாங்க, மக்களுக்கு இதெல்லாம் என்ன தெரிய போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இதெல்லாம் வந்து அவர் மறைக்க பார்க்குறாரு, ஆனால் முடியாது. ஏன்னா சமூக வலைத்தளங்களை இதெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. நாங்கள் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம், மக்கள் வந்து இப்போ திமுக அரசு மேலே வந்து பயங்கரமான ஒரு மோசமான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க, அதனால் ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. சொல்கிறது வாஸ்தவம் தான். திமுகவுக்கு ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க. மாற்று அதிமுக கிடையாது, எடப்பாடி பழனிசாமி கிடையாது, தவெக தான். அதை வந்து விஜய் தான் உறுதிப்படுத்துகிறாரு. தா இவ்வளவு நல்ல ஒரு முக்கியத்துவமான இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இல்லை அப்படின்னா மக்கள் வந்து அதிமுக ஆட்சியை விரும்புகிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏன் வீட்டுக்கு அனுப்புனாங்க? எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தது தப்பு. அதை தான் டிடிவி தினகரனும் இன்னமும் சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் கூட்டணிக்குள்ளே வரலை அப்படின்ட்டாரு. அவர் ஒதுங்கிட்டார். ஏன்னா தோக்க போகிறது உறுதியாயிருது, எங்கிட்டு தோத்தா என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தானே நம்ம வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தொடங்கிட்டார். அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிற இந்த பொய் கணக்கு, புரட்டல் கணக்கு இதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ இன்னொரு பேச்சும் பேசினார். நாட்டு மக்களுக்காக சூழ்நிலை கருதி பாஜகவோட கூட்டணி வச்சோம் அப்படின்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமரை வந்து வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்ண போகிறோம் வாங்கன்னு கூப்பிட்டப்போ கூட தோக்க போகிறவருக்கு நான் ஏன் வரணும்னு சொன்னார்.
இவருடைய அரசியல் ஞானம் அவ்வளோதான். பிரதமர் தோக்க போகிறாரு, மோடி தோற்றுருவார் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசினார். இவருக்கு எப்படி தெரியும் மோடி தோக்க போகிறாருன்னு? எங்கிட்ட இருந்தாலும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே இவருக்கு புரியல. இவர் தோக்க போகிறவருக்கு நான் ஏன் வேட்புமனு தாக்கல் பண்ணணும்னு சொன்னார். எனக்கு நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம் கிடையாது அப்படின்னு அவர் பேசினார். இப்போ அவங்களுக்கு பாஜகவுக்கு சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தலே கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கூட அவங்க செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து பாஜக கூட இது அதிமுக வந்து எஸ்டிபிஐ கூட கூட்டணி வச்சது. அப்போ எஸ்டிபிஐ கூட்டத்தில் மாநா அவங்க நடத்தின ஒரு மாநாட்டில் அவர் பேசின பேச்செல்லாம் வந்து கேட்டிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். பாஜகவுக்கு எதிராக இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம், சிறுபான்மையினருக்காக நாங்கள் தான் இருப்போம் அப்படி இப்படியெல்லாம் பேசுகிறார். இந்த கால்குலேஷன், இந்த கணக்கு இரநூத்தி பத்து தொகுதிகளுக்கெல்லாம் வந்து போட்ட புள்ளி விவரங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் திமுக தான் வெற்றி பெற்றது. ஆனால் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளில் வந்து நாங்கள் தான் அதிக வாக்கு வாங்கியிருக்கோம், நாங்கள் தான் அதிக வாக்கு வாங்கியிருக்கோம்னு சில இடத்துல வந்து புலம்பிகிட்டு கிடக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு சதவீதம் அப்படிங்கிற சொல்கிறதே வந்து பொய் கணக்கு. இரநூத்தி பத்து அப்படிங்கிறது அவரால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம், நம்பிக்கையே இல்லை அவருக்கு. அவருக்கு வந்து நூற்றி எழுபத்தி மூணு தொகுதிகளில் வந்து போய் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்துட்டார். அவருக்கு நல்லா தெரியும் அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி செதஞ்சு கிடக்குது, வர்ற கும்பல் எப்படி வருதுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து தனியாக தான் போட்டி போட்டுச்சு. பாஜக கூட்டணிக்குள்ளே பாமக இருந்தது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருந்தாங்க, ஒபிஎஸ் இருந்தார், தமாக, புதிய நீதி கட்சி, ஐஜேகே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இப்படி எல்லா கட்சியுமே இருந்தாங்க. இப்போ அவங்களும் வந்து கூட்டணியை வந்து இத்தனை கட்சிகளோட ஓட்டுகளையும் சேர்த்து இவர் இரநூத்தி பத்து தொகுதிகளில் ஜெயிப்பாராம். ஆனால் ஓபிஎஸ்ஸை க சேர்க்க மாட்டாராம், டிடிவி தினகரனை சேர்க்க மாட்டாராம். இவர் வந்து முடிவு எடுப்பாராம் யார் கூட்டணிக்குள்ளே வரணும்னு. பாஜக எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு இவர் வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க இவங்கள சேர்த்துக்கலாம், இவங்க இவங்கள சேர்த்துக்கலாம், இவங்க இவங்களுக்கு இவ்வளோ தொகுதி கொடுக்கலாம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. இனிமேல் தான் அமித்ஷாவோட நிலைமை வேறு ரூட் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். இரநூத்தி பத்து தொகுதியில் வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லை நூற்றி பதினெட்டு தொகுதிகள்லேயே அவங்க கூட்டணி ஜெயிக்கட்டுமே, அந்த அவர் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுட்டுமே, அவங்க வச்சுக்கிற கூட்டணி நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி பரிசீலனை பண்ணணும். சும்மா ஒரு ஐயாயிரம் பேர் எட்டாயிரம் பேருக்கு மத்தியில் வந்துட்டு வீரவாசனம் பேசிட்டு பஞ்சு டைலாக் பேசிட்டு பிரியாணியை தின்னுட்டு நல்லா குப்புற அடித்து படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு இப்படி முழிச்சு பார்த்து கலை யதார்த்தம் என்னன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுக தொண்டர்கள்லாம் யோசிக்கிறாங்க. அதிமுகவில் இப்போல்லாம் வந்து பெருசாக தொண்டர்கள்லாம் இறங்கி வேலை பார்க்குற மாதிரி ஒரு மனநிலையில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான சூழ்நிலை. நிறைய பேர் வந்து தாவி சைடு போகிறதுக்கு ஒரு ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.